இப்போ நம்ம கடைசியாக வந்துட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு நான் வந்து பத்தாம் வாசல் திறப்புக்கான வழி வேணுமான்னு கேட்டிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் ஆர்வம் வந்து அதில் தெரிஞ்சது. ஸோ இந்த பதிவில் வந்துட்டு அதுக்கான வழியை நான் சொல்லிடுறேன். இப்போ ஆரம்பத்திலே இந்த வழியை நான் சொல்லிடுவேன். இதை தாண்டி வர விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த வழி மட்டும் போதுப்பானா இதை மட்டும் கேட்டுட்டு போய்க்கலாம். நீங்கள் பத்தாம் வாசல் திறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை நெய், அவ்வளவுதான். இந்த கரிசாலை நெய்யை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஒரு நூறு எம்எல் நாட்டு பசு நெய் தான் எடுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் ஜெர்சி மாடோடது எடுக்க வேண்டாம், ஏன்னா அந்த வீரியம் கம்மியாக இருக்கும். நாட்டு பசு நெய் வந்துட்டு ஒரு நூறு எம்எல் எடுக்கிறீங்கன்னா அதே நூறு எம்எல் வந்துட்டு வெள்ளை கரிசாலை சாறு இருக்கு இல்லைங்களா, வெள்ளை கரிசாலை தான் வேணும், மஞ்சள் கரிசாலை இதுக்கு வேண்டாம். வெள்ளை கரிசாலை சாறு சரிங்களா. அதுவும் வந்துட்டு ரொம்ப வீரியமாக இருக்க கரிசலாங்கண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வந்துட்டு வளரும் பார்த்தீங்களா கரிசாலை, அது வந்து ரொம்ப ரொம்ப வீரியமாக இருக்கும். அதுக்குன்னு வந்துட்டு வேற ஒரு கரிசலாங்கண்ணி மாதிரியே இருக்க பூங்களை வந்து எடுக்க வேண்டாம். கரிசாலை இலை எடுத்து இப்படி நீங்கள் கசக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த இடம் வந்து அப்படியே கருப்பாயிரும் அந்த இடமே. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து இரும்பு சத்துங்கிறது நிறைந்து இருக்குது. அந்த கரிசாலை நெய்யை வந்துட்டு அதே பங்கு எடுத்து ரெண்டையுமே வந்துட்டு வானிலையில் மிதமான சூட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை கொதிக்க வச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு மெழுகு பதத்துக்கு வந்து அது வந்துடும். அதை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இப்போ ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஆறு மாதம் ஆறு மாதமாக பிரிச்சுக்குங்க சரிங்களா. முதல்ல ஆறு மாதங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதம் வந்துட்டு ஆறு மாதத்துக்கு six is to one ratio வச்சுக்கலாம். நம்ம ஆறு மாதங்களுக்கு ஒரு மாதம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கரிசாலை நெய்யை வந்து ரெகுலராக காலையில் வந்துட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு உங்கள் ஸ்டமக்கை வந்து கிளியர் பண்ணிடணும். கிளியர் பண்ணிவிட்டு இந்த ஆள்காட்டி விரலில் வந்துட்டு கரிசாலை நெய் கொஞ்சம் எடுத்துட்டு மேலே அண்ணாக்கு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல லேசாக வந்துட்டு முன்னாடி ஒரு பத்து வாட்டி பின்னாடி ஒரு பத்து வாட்டி வந்து நீங்கள் லேசாக வந்துட்டு சுற்றி விட்டீங்க அப்படின்னா என்னன்னா உள்ளே இருக்கிற அந்த கபம், கோழை, கெட்ட நீர் எல்லாமே இறங்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து வளலை வாங்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சித்தர்கள் நெறியில. நீங்கள் இந்த வளலை வாங்கலை வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதும், பத்தாம் வாசல் அவ்வளோ அழகாக ஆட்டோமேட்டிக்காக திறந்துடும் சரிங்களா. இதுதான் இதுக்கான வழி. இதுக்கப்புறம் வர விஷயங்களை வந்து தேவை இருக்கவங்க பாருங்க. ஓகே, இப்போ பத்தாம் வாசல் திறக்கறதுக்கான வழியை நம்ம இங்கே பார்த்துட்டோம். முதல்ல பத்தாம் வாசல்னா என்னப்பா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெளிவு பண்ணிக்கணும். இந்த பத்தாம் வாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த அண்ணாக்கு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவ்வு இருக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா அறுத்து அடைத்த வாசல்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அறுத்தடைத்த வாசல் அப்படின்னா வந்து தொப்புள் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இது வந்துட்டு அறுத்தடைத்த வாசலுங்கிறது வெளியே இருக்கிற அறுத்தடைத்த வாசல். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அறுத்தடைத்த வாசல வாசல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணாக்கு பகுதிக்கு மேலே இருக்கிற அந்த ஜவ்வு பகுதி. அது என்ன இருக்குன்னா இப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்கும் இந்த இடம். அப்போது அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் எதை வச்சுமே ஓப்பன் பண்ண முடியாது. அந்த அளவான அந்த ஒரு உஷ்ணம் அப்படிங்கிறது கொடுக்கும்போது ஜவ்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி விலக ஆரம்பிச்சு கடைசியில் ஓப்பன் ஆயிரும். இப்போ இந்த கரிசாலை நெய்யும் கரிசலாங்கண்ணியும் நெய்யும் ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கரிசாலை வந்து இருக்கிறதுலேயே வந்துட்டு ரொம்ப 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 உஷ்ணம் அதிகமாக இருக்கிற ஒரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை தான்.
நெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல குளுமை பண்ணக்கூடிய பொருள்ல முக்கியமான பொருள் வந்து நெய். அப்போ இது ரெண்டையும் சரிசமமா சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அந்த அந்த குளுமையும் அந்த வந்துட்டு அந்த சூடு உஷ்ணத்தன்மையும் சேரும்போது ஒரு விதமான நமக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும் அந்த ஒரு அந்த ஒரு கலவைக்குள்ள. அதை எடுத்து நீங்க பூசும்போது என்ன ஆகும்னா இந்த கரிசாலை நெய் வந்து நேரடியா நம்மளோட அண்ணாக்கு பகுதிக்கு மேல வந்து போக ஆரம்பிக்கும். அப்ப அது போய் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கோழையை வந்து அறுக்க ஆரம்பிக்கும். அந்த ஜவ்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சு அந்த கோழையை வந்துட்டு அறுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உள்ளுக்குள்ள நமக்கு உள்ள தேங்கி இருக்கிற தேவையில்லாத கழிவு நீர், கப நீர் இதெல்லாமே வந்து உள்ள வந்து கெட்டியா வந்து அடைச்சிட்டு நிற்கும். அது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த வளலை வாங்க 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 என்ன ஆகும்னா அப்படியே வந்து கொட்ட ஆரம்பிக்கும் அந்த விஷயம் எல்லாமே. அப்படியே பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு ஜவ்வு மாதிரி நம்ம மேல வாயிலேருந்து கீழே தர வரைக்கும் அப்படியே நீளமா ஒரு நூல் மாதிரி தொங்குற அளவுக்குலாம் வரும் ஒரு நிறைய ஒரு சில பேருக்கு. இதை நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாசி ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா வந்து நமக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். இதை தான் வந்துட்டு சித்த வித்தை பயில்றவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கதாகத முறைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த காற்றை வந்து மேலையும் கீழையும் வந்துட்டு ஓட விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த முறை பண்ணினாலுமே வந்துட்டு உங்களுக்கு பத்தாம் வாசல் வந்துட்டு கொஞ்சம் எளிமையாக திறக்க ஆரம்பிக்கும். இப்போ கரிசாலை நெய்ங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தட். சித்தர்கள் வந்துட்டு ஒரு யூனிவர்சல் ஃபார்முலா பத்தாம் வாசல் திறக்கிற கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து இந்த கரிசாலை நெய்யாக தாங்க இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு என்னவோ மந்திரம் சொல்லி நான் வந்துட்டு பத்தாம் வாசல் திறக்க வைக்கிறேன், ரீங்காரம் கொடுத்து, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த கரிசாலை நெய் எடுங்க. ஒரு மாத காலம் கரெக்டாக முப்பத்தி ரெண்டு நாள் வந்துட்டு கரெக்டாக முப்பத்தி ரெண்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த முப்பத்தி ரெண்டு நாள் வந்துட்டு இந்த கரிசாலை நெய் தினமும் வந்துட்டு வெறும் வயிற்றுல வயிற்றுக்குள்ளே எதுவுமே போயிடக்கூடாது, இல்லைன்னா அது வந்து வாந்தியாக வெளியே வந்துடும். கம்ப்ளீட்டாக அதை வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க. இந்த நெகத்தை வந்து முதல்ல வெட்டிக்கோங்க இந்த கரிசாலை நெய் பயன்படுத்தும் போது. இல்லைன்னா அந்த அண்ணாக்கு பகுதி ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான சென்சிட்டிவான பகுதி, அதை வந்து கிழிக்க ஆரம்பிச்சிடும் நம்மளோட நகங்கள். அதை தேய்ச்சி விட்டீங்கனாலே என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு என்ன தெரிய ஆரம்பிக்கும்னா மூச்சு காற்று கம்ப்ளீட்டாக அந்த உச்சந்தலையில ரெண்டு பக்கமும் போய் அடிக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அந்த இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பத்தாம் வாசல் திறந்துருச்சு அப்படிங்கிறது. இப்போ இந்த பத்தாம் வாசலை வெறுமனையே திறந்து வச்சுக்கிட்டா போதுமா அப்படின்னா கிடையாது. இந்த பத்தாம் வாசல் வந்து முழுமையா செயல்படணும்னா அதுக்கு உங்களோட இந்த குண்டலினி சக்தி, இந்த வாசிங்கிறது நம்ம பின் வழியா வந்து மேலே ஏறி வரணும், முதுகு வழியா. அது மேலே ஏறி வந்துட்டு நம்ம தலைக்கு வந்து அந்த சக்தி வரும்போது தான் மேலேருந்து மறுபடியும் அமிர்தமா அது கீழே சொட்ட ஆரம்பிக்கும். அப்பதான் இந்த பத்தாம் வாசல் நீங்க திறந்ததுக்கான முழுமையான பலன் இருக்குமே தவிர சும்மா நான் பத்தாம் வாசல் திறந்து வச்சுக்கிறேன் அப்படின்னா முழுமையான ஆன்மீக பலன்கள் இந்த இடத்துல கிடைக்காது. ஆனா இதை வச்சு நம்மளோட உடல் நலன்களை வந்து மேம்படுத்திக்கலாம். நமக்கு வந்து அடிக்கடி வந்துட்டு நமக்கு ஏதோ ஒரு நோய் தாக்குதல் இருக்குது, ஏதாவது ஒரு பாக்டீரியா இல்லை வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லைன்னா வந்து வைரல் ஃபீவர்ஸ் வருது அப்படின்னா நீங்களாம் அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு தாராளமாக அதுலேருந்து நீங்கள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நிறைய பாக்டீரியாஸு, நிறைய விதமான அந்த ஒரு தேவையில்லாத வேஸ்ட்டெல்லாம் தேங்கி அந்த இடத்துல இருக்கும். அதெல்லாம் வெளியே எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த பேசேஜுங்கிறது சுத்தமாயிரும். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய பேர் குரட்டை தொந்தரவு இருக்குது அப்படின்னா அது இந்த கபம் அடைக்கிறதுனால தான். இந்த பத்தாம் வாசலை திறக்கறதுக்கான இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிட்டு படுத்தீங்கனாலே, சாரி இதை காலையில் நீங்கள் பண்ணீங்கனாலே நீங்கள் தூங்கும்போது உங்களோட அந்த காற்று ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கிறத நீங்கள் உணரலாம். இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் செய்யணும். குறிப்பாக அது காலையில் அதிகாலை மட்டும்தான் செய்யணும். உணவு எடுத்ததுக்கு அப்புறமோ இரவோ ஆர்வ மிகுதியினால தயவு செய்து செஞ்சிடாதீங்க. உடல்ல மிகப்பெரிய உபாதைகளை வந்து இது ஏற்படுத்திடும்.
அதே மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் மேலே தேய்ச்சிட்டு உடம்புக்குள்ளே வந்து கரிசாலை வந்து நீங்கள் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாவோ இல்லை வந்து கரிசாலை பொடி நம்ம நாட்டு மருந்து கடையில் நல்ல பொடியாக இருந்தால் பார்த்துவாங்க. அதை டெய்லியும் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்துட்டு ஒன்றும் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா கரிசாலையாக இருந்தால் ஒரு ஏழு இலைகள் அதிகமாக சாப்பிட்றாதீங்க, ஏன்னா கரிசாலை ரொம்ப பவர் ஜாஸ்தி. அப்போது ஏழு இலைகள் எடுத்து மென்று நீங்கள் அந்த சாரம் நீங்கள் உள்ளே விழுங்குனீங்கன்னா தொண்டையில் ஏற்பட்டிருக்க அந்த கழிவுகள் நீங்கிறதுக்கு, வயிற்றில் ஏற்பட்டிருக்க அந்த கழிவுகள் எல்லாமே வந்து சுத்தி செய்யப்படும். அதே மாதிரி வள்ளலார் வந்துட்டு கரிசாலை வந்து ஞான மூலிகைன்னு சொல்லுவார். ஒரு ஆசான் சொல்லித்தராது கரிசாலை சொல்லு சொல்லித்தரும்னு சொல்லுவார். ஏன் தெரியுங்களா? ஏன்னா இந்த கரிசாலைக்கு வந்து நேரடியாக மூளையில போய் நம்ம நியூரா நம்ம மூளையோட செல்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு காம்பனண்ட் அப்படிங்கிறது இந்த கரிசாலையிலையும் மற்ற சில மூலிகைகளையும் இருக்குது. அது என்னன்னு பின்வர பதிவுகளில் பார்க்கலாம். இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் வள்ளலார் எங்கே பார்த்தாலும் கரிசாலையை வந்துட்டு வலியுறுத்தி சொல்லுவார். நீங்கள் உடம்புக்குள்ளே எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து மஞ்சள் கரிசாலை பயன்படுத்திக்கங்க, மேலே வந்துட்டு இந்த வளலை வாங்கலுக்கு வந்து வெள்ளை கரிசாலை வந்து பயன்படுத்திக்கங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கரிசாலை வந்து அதிகமான தங்க சத்து வந்து நிறைந்திருக்கு. நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்துக்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா தங்க சத்துங்கிறது. அது வந்து நம்ம கரிசாலையிலேருந்து நம்ம நம்மளால ஒரு அளவுக்கு எடுத்துக்க முடியும். இந்த பத்தாம் வாசல் அப்படிங்கிறது வெளியே என்னவா காட்டுவாங்கன்னா சொர்க்க வாசல் திறப்புன்னு ஒரு உவமையாக காட்டுவாங்க. இந்த சொர்க்க வாசல்ங்கிறது அதுக்குள்ளே போயிட்டு வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த உண்மையாக இது வெளியே காட்டுறது எல்லாமே வந்துட்டு ஒரு த்ரீ டி மாடல் உவமை தான். இதை நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டு இந்த சொர்க்க வாசல்னு சொல்லப்படுறது அண்ணாக்கு பகுதிக்கு மேலே இருக்க பத்தாம் வாசல். இதை திறந்தால்தான் வந்து நமக்கு உண்மையான சொர்க்க வாசலே தவிர வெளியே இருக்கிற பெருமாள் கோயிலில் போயிட்டு நான் அந்த வாசலை தாண்டிட்டு வந்தால் எனக்கு மோட்சம் முக்திங்கிறது நினச்சிக்காதீங்க யாருமே. அதே மாதிரி இந்த பத்தாம் வாசல் இருக்கிற இடம், இந்த அண்ணாக்கு பகுதி யாரோட இடம்னு பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு இல்லைங்களா? நம்ம நவகிரகங்களே மிகவும் வலிமை பெற்றவர். இப்போ வந்துட்டு நம்ம வந்து சூரியன் தான் வலிமைன்னு நினைப்போம். சூரியனோட வலிமை வந்து ராகுக்கு இருக்கு. ராகுவை விட வலிமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேதுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த கேதுங்கிறது வந்துட்டு இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பவர்ல இருக்கிறது கேது தான். அப்போ அந்த பத்தாம் வாசல் திறப்பு அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு நிகழும் போது என்ன ஆகும்னா கேதுவோட முழுமையான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளா இந்த இடத்துல ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாங்களா? கேது வந்து என்ன சொல்லுவாங்க, ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கேது என்னத்தை கெடுப்பார், உலக வாழ்க்கையை கெடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல பொருத்தி பாருங்க, ஒருத்தருக்கு ஞானம் வந்து அவருக்கு வந்து தெளிவா சித்திக்கணும் அப்படின்னா வாசி என்ன ஆகணும், மேலே வந்து பத்தாம் வாசலை தாண்டி ஓட ஆரம்பிக்கணும், அந்த பத்தாம் வாசல் திறக்க ஆரம்பிக்கணும். அப்போ பத்தாம் வாசல் திறந்தா நமக்கு என்ன ஆகும், ஞானம் கிடைக்குமா? அப்போ வந்துட்டு இந்த இடத்துல கேது இருக்காருங்கிறது கரெக்டாக சொல்லிட்டாங்களா, அதனாலதான் கேது ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஆன்மீகத்துக்குள்ள முழுமையா போறாருன்னா உலக வாழ்க்கையில இருக்கிறது மாயைன்னு தெரிஞ்சிடும், உலக வாழ்க்கையை கம்ப்ளீட்டா அவர் கெடுத்துருவார். இதுதான் வந்து ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் கம்பேர் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கிறது. ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிற ஜோதிடம் அப்படிங்கிறதுமே ஆன்மீகத்தோட ஒரு பார்ட்டு தான், சரிங்களா? முழுமையான ஆன்மீகம் ஜோதிடமும் கிடையாது, ஜோதிடம்னா முழுமையான ஆன்மீகமும் கிடையாது. It's just a part, அவ்வளோதான். இதோட ஒரு சின்ன ஒரு பகுதி தான் ஜோதிடம். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உடலுக்குள்ள நவகிரகங்கள் எந்த இடத்துல ஆட்சி செய்யுது, உண்மையாக நம்ம தலையில நவகிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல செயல்படுது, எந்த இடத்த தொட்டா, இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சனி வந்துட்டு நம்ம தலையில வந்துட்டு ஒரு இடத்துல இருக்காருங்க, சரிங்களா? அந்த இடம் அப்படிங்கிறது கரெக்டாக நம்ம தெரிஞ்சு அந்த இடத்துக்கான ஒரு சில மந்திரங்களும் சில வாசி யோக முறைகளும் இருக்குது. அதை கரெக்டாக டேப் பண்ணோம் அப்படின்னா நம்மளால வந்து சனி பகவானோட அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்துட்டு சனி பகவானை வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். இவங்க எல்லாரும் வெளியே சொல்கிறாங்க இல்லையா, இந்த கோளை ஆக்டிவேட் பண்ணுறேன், ஜூபிட்டர் ஆக்டிவேஷன், இதெல்லாம் வந்து சத்தியமாக நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த இதெல்லாமே ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி, நேராக தான் போகணும்னா நேராக தான் போயாகணும். நான் புதுசாக ஷார்ட்கட் எடுத்து போகிறேங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா நடந்து போகிறத ஒரு வண்டியில் போகிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வாசி யோகத்துக்குள்ளே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை எப்படி நம்மளால் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், அதே மாதிரி வந்துட்டு நம்மளோட பஞ்சபூதங்களை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், இந்த விஷயங்கள் அத்தனையுமே எங்கே இருக்குன்னா இந்த முருகன் கொடுத்த இந்த யோக கலைக்குள்ளேயும் வாசி யோகம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. இதை நீங்கள் வேறு எங்கே போய் தேடி பார்த்தாலும் எந்த பயிற்சிக்குள்ளேயுமே கிடைக்காது. இனி அடுத்தது வந்துட்டு நம்மளோட கிளாஸஸ் வந்து இருபத்தோரு நாள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இதில் அடுத்தடுத்த பேட்சஸில் பின் வரும்போது இந்த நவகிரகங்கள் நம்ம உடலுக்குள்ள எப்படி இருக்குது, அதை வந்துட்டு எப்படி வந்து நம்மளால் வசப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதையும் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து இவங்களோட அனுமதி கொடுக்கும்போது நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அந்த இன்டிமேஷன் வரும். அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு ரிவ்யூ செஷன் மாதிரி நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், பத்தாம் வாசல் திறக்கிறாங்க அதுதான் பெரிய விஷயம் உலகத்திலேயே அப்படின்லாம் போய் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். இருக்கிறதுலே அடிப்படை எல்கேஜியோட விஷயம் தான் பத்தாம் வாசல் திறப்பு. இந்த கரிசலாங்கண்ணி நெய்யை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா இதை வந்து உங்களால் வந்து திறந்துக்க முடியும். திறந்துட்டு உள்ளே வந்துட்டு பயிற்சிகளை செய்ய ஆரம்பிங்க. அப்போ தான் வந்துட்டு குண்டலினி சக்தியும் இந்த வாசியும் ரெண்டும் ஒன்றா சேரும்போது தான் வந்துட்டு சிவனும் சக்தியும் முழுமையாக சேரும்போது தான் நமக்கு உள்ளுக்குள்ள அந்த தரிசனமும் அந்த அமிர்தமும் சுரக்க ஆரம்பிக்கும். இதை இதை மட்டும் பயிற்சி பண்ணுங்க, வேற எதுவுமே பத்தாம் வாசல் திறப்புங்கிறது நீங்க பண்ண வேண்டாம். இல்ல நான் வாசி யோகம் பண்றேன், கரெக்டான முறையில நான் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுலயே வந்து பத்தாம் வாசல் திறந்து போகும். சரிங்களா? அது வரைக்கும் நான் எந்த பயிற்சிகளுக்குள்ளேயும் இல்லப்பா அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்தினாலே போதுமானது. நன்றி, அடுத்த பதிவுல சந்திப்போம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தோட ஆரம்ப கட்ட ஏபிசிடி மாதிரி தான். தாண்டி போகும்போது தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த கட்ட நிலைகள்லாம் இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க. வள்ளலார் வந்துட்டு இந்த மாதிரி மெமரி பாயம் எழுத சொல்லியிருப்பாரா? உண்மையாலுமே அது எழுதுனா ஏதாவது நடக்குமா? நம்ம என்னதான் பண்றோம் இந்த வாழ்க்கையில? இத்தனை நாள் எழுதியிருக்கீங்களே, வள்ளலார் நேரடியா வந்தாரா? இல்ல உங்களுக்குள்ள கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே வந்து தெளிவு கிடைக்கும். இதுதான் சன்மார்க்கம். சன்மார்க்கம் அப்படிங்கிறது ஏன் எல்லா மார்க்கங்களோட வித்தியாசமா இருக்கு? எல்லா சித்தர்களும் சன்மார்க்கத்தை கையில் எடுத்தாங்க. அதே மாதிரிதான் வந்து வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்தார். இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை ஒளிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாரு நம்ம வள்ளலார்.